விடியற்கால ஆறு மணி நேரத்துக்கு கிழக்க போய் மேக்க திரும்பிட்டா அரைப்படி பச்சைப்பாலுக்கு ஆளா பிறந்து வருவாண்டா. எங்க அண்ணனும் தம்பியுமே விடியற்கால ஆறு மணி நேரத்துக்கு கிழக்க போய் மேக்க திரும்புற போது எங்களுக்கு ஆளுக்கு ஆளு பசின்னு நாங்க ஆளா பிறந்து நின்னாலு இன்னைக்கு இந்த கட்டுக்கடங்காத கண்ணுக்குட்டிய முன்னால விட்டு பின்னால பாப்ப முடியும். பொழுது கிளம்பி பொன்னேரம் ஆகும்போது வெட்டி கிளம்பி அப்ப வெடிய காலம் ஆகும்போது எங்க எங்க தாயாருக்கு கரகம் விளக்கி அப்ப கனபூசை ஆகுமப்பா செம்பு விளக்கி அப்ப சிவபூசையும் ஆகுதுங்கிற போது இன்னைக்கு இந்த பெரும்பள்ளு பாவிகளுக்கு எங்க தாயார் பசியா தோணும்னு சொல்லி ஒரு காலம் மண்டிட்டு ஒரு கால தண்டலிட்டு வாங்காத வரத்தை எங்களுக்கு வகு வரத்தை வாங்கடா. இன்னைக்கு என்ற மக்கள் அறையில ஆடுனா அவங்களுக்கு ஒரு அரங்கோரத்து போகுமேன்னு எங்க தாயாரு இன்னைக்கு என்ற மக்கள் மண்ணில் ஆடுனா அவங்களுக்கு மதுமே குறைஞ்சு போகும்னு எங்க தாயாரு இன்னைக்கு ஆயிரக்கணக்கான தாக பாம்புக்குமே ஒரு அதிகாரம் வாங்கி இந்த அன்னக்கலரியில அவ அச்சாரம் மூட்டி நிறுத்தினா கண்டையா. இன்னைக்கு இந்த ஆயிரக்கணக்கான தாக பாம்புகள் அலையிலுமே நாங்க சிரசுக்கு சிரசு விளையாடுவோம்னா தலைத்தலைதான் எப்படி?
ஐயோ.